பிறகு என்ன உனது பறிச்ச கொண்டு இன்ஜினுக்கு கொண்டு வந்து வச்சுக்கிறேன்.
அப்ப இங்க வைக்கிறது
இருக்கிற விஷம் இருக்கு.
தூக்கி வெளியில எறிஞ்சு விட்டுறோம்.
அடே! அடி வாங்க போறா சொல்லு பிச்சுமணி.
சம்பளம் ஒழுங்கா தரையில அப்புறம்.
சம்பளம் ஒழுங்கா தான் நீ வந்த ராசிக்கு இப்ப விடிய சொன்னான போய் முன்னுக்கு தேசிக்காய் கட்டுறா இதை உடையறான்.
என்ன
தேங்காய் அடை கொஞ்சம் கொண்டு மண்ணுக்கு கொண்டு எறிஞ்சிட்டு வரேன்.
தேசிக்காய் கட்டினா என்ன மீன் தரும்?
கதை கதை இல்லடா.
வருமா? நிக்கிற அப்ப 10 தேசிக்காய் கொண்டு வந்து கரைஞ்சி விடுங்க, மீன் தரேன்.
இது முதல்ல இடத்தை பார்க்க. பிச்சுமணி, இதாவுனா கடைசி முறை தொழிலுக்கு கூட்டி கொண்டு போக மாட்டேன்னு சொல்லிக்கிறேன்.
என்ன நீங்க அப்புறம் யாரோட?
நீ அவனோட போய் தொழில் வளைய இல்ல. நீந்த சொன்னா நீந்த தெரியாது. இதுக்கு அவ தூண்டிலுக்கு தூண்டில கட்டுறான்னா தூண்டில கட்டுறாரு.
நான் சொன்னா இந்த மிஷினை ஓட பழகி விட்டா நான் ஒழுங்கா ஓடுவேனே.
அதுக்குள்ள இன்ஜின்
அங்க இங்க சொத்திக்கு சொத்திக்கு ஓடி அங்க நாங்க வந்த இடம் அங்க கிடக்கு. நீங்க போறது இங்க. அங்க அவன் கேம்புக்கு போய் அடி வாங்க.
எனக்கு இந்த இன்ஜின் பழக்கா சொல்லிக்கிறாங்க.
பின்ன என்ன?
15 வருஷமா நாங்கள் தொழில் செய்யறோம், வந்து இதுக்குள்ள வந்து கொண்டு ஏறணும். நீ ஏதாச்சும் ஒரு தொழில் ஒழுங்கா இருந்த போய் கராச்சினா கராச்சில இடையில வார. ஒரு வேலையும் செய்கிறீல வந்து இங்க என்னோட கொண்டு வந்து விட்டு கிடக்கு.
சும்மா அலம்பா. இதுதான் முதல் உங்களோட நின்றவன்.
நீ இஞ்சால போல்பா.
ஏன்?
இந்த பக்கம் இருக்காது எனக்கு ராசி இல்ல.
ராசி இல்ல வேற. என்ன தெரியா நீங்க இப்ப எனக்கு உண்டே காசு
அடே, ஏதாச்சும் ஒரு இடத்த இருடா, ஒண்டில அதுல இரு, இல்ல இஞ்சால இரு.
வருஷ பிறப்பு வருது. எனக்கு உடுப்புகள் இதுகள் எல்லாம் மனுஷி பிள்ளைக்கு சாமான்கள் எல்லாம் வாங்கணும்.
மனுஷி பிள்ளைக்கு ஒரு மீன் இல்ல இங்க.
அவள் 5000 ரூபாய் தாள தவிர வேற ஒன்றும் வேண்டாம்.
தம்பி பிச்சுமணி சொல்றா கேள். உனக்கு இந்த கடத்தொழில் வந்து ஒரு ஈஸியான பேக்காட்ட வேலைன்னு வச்சு கொண்டிருக்காது. இங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க பார். அவங்க எல்லாம் பாரு எவ்வளவு கஷ்டப்பட்டு அடிச்சு கொண்டு திரியிறாங்க. இன்றைய பார் தூண்டில் தொழிலுக்கு எவ்வளவு நட்டம் சொல்லுவாங்க. 7500 ரூபாய்க்கு இந்த 7500 ரூபாய்க்கு கனவா வாங்கினது. இப்ப தூண்டில் செய்ததுக்கு இது மொத்தம் 14,000 மேல இருக்கு. இவ்வளவு செலவழிச்சு போட்டு உனக்கு பூரா சம்பளம் தரணும்.
20 லிட்டர் எண்ணெய் தூக்கி கையெல்லாம் நோவுது. அதுக்கே நீங்க 10,000 ரூபாய் தரணும் எனக்கு சொல்லி போட்டு.
பிச்சுமணி, இன்றைக்கு சரியா நட்டம். இன்றைக்கு உனக்கு சம்பளமே கிடையாது. அதை விட நீ வேலையும் செய்யல. விடிய வந்ததுல இருந்து நித்திர ஆள்ற அவள.
சம்பளம் இல்லைன்னா என்னோட ஓசியில யாரும் பெறானோ?
அட தொழில பழகடா.
அப்ப இதுக்கு முதல் நின்றவன் அதான் வேலையை விட்டுட்டு ஓடினவன் உங்களோட.
அப்படி இல்ல, நான் எந்த வேலையில வந்து வேலை நேரம் வேலை செய்ய வேணும். சரிதானே? இங்க நின்னு தூண்டில பிடிக்கிறதுனா வாய் வாக்குறேன். போட்டை விடிய தள்ள சொல்ல பொட்டை பல்லு தட்டிக்கணும், அதை பார்த்து கொண்டிருக்கிறேன்.
மற்றது விடிய காத்தால 4 மணிக்கு வந்து எழுப்பாங்க. நான் 6 மணிக்கு பிறகு தான் வேலைக்கு வருவேன்.
ஓ, 6 மணி பிறகு இது வேற தொழில் இல்ல, இது கடத்தொழில்.
கடத்தொழில்.
கடத்தொழில வந்து அர்ப்பணிப்பா இதாச்சு வேணும். கடலோட கடல் அண்ணியோட போராட்டு தான்.
அங்க திருப்ப அங்க அடக்கிடம் இங்க எங்க போய் கொண்டிருக்கு. அங்க திருப்பு அங்க திருப்பு.
உங்க கதையால இல்ல, இருடா இருடா.
அப்ப என்ன இங்க அங்கே போற வா.
அண்ணே.
கடலுக்கு இடமே இருக்கல.
என்ன மாதிரி பட்டதா இண்டாக்கி பட்டது அவங்களை பட்டிருக்கு தானே பிறகு கேட்கிறேன். உன்னால இங்க படை இல்ல.
இதுகளுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
அவனை கொண்டு போறான் பாப்பா.
அவங்க பாருடா, தூண்டில் எவ்வளவு மீனை கொண்டு போறான்னு பாரு.
இவ்வளவு அந்த இதுகள் கொண்டு போறாங்க, உங்களை செக் பண்ண மாட்டாங்களோ?
போட்டுக்கு எவ்வளவு மீன் கிடக்கா? தாண்டி கொண்டு பார்.
உங்களை
நீ ஒண்ணும் கிரந்தம் படாம இரு. சும்மா இருந்தாரு. தொழில் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு. ஒரு நாளா நான் இவ்வளவு கால தொழில் இல்லையடா. கிரேன போ, அவங்கள கூப்பிடுறேன்.
போய் வா, போய் வா. இவன் கோயாளி சம்பளம் தாரான் இல்லையாப்பா.
அது வந்த கதையை கேட்காத, வேற மாதிரி தெரியும் தானே. இவன் ஒழுங்கான வேலை இல்ல.
அவன் அங்க நெருப்பட்டி கேட்கிறான்.
நெருப்படியே, இது 10 ரூபாய்க்கு தான் நெருப்படி. நெருப்படி அவன் கேட்கல, நீ கேட்டிருப்ப. வந்ததுக்கு போக போயா போய்க்கிறேன். சொல்றேன், என்ன பக்கத்துல ரெண்டு போய்க்காண்ட. இப்ப வந்து இதுக்கு ரெண்டு போய்க்கிறது.
அங்க போப்பா, அந்த பக்கம் திருப்பப்பா. முதல் பகல்லே உங்களுக்கு கண் தெரியல. அப்புறம் இதுல இரவு போவோம், இரவு போவோம்னா இரவுல என்ன போறது போட்டோட? பகல்லே அங்க எந்த பக்கம் போறோம்னு தெரியல ஆளுக்கு.
ஏடா, கதைக்காதடா.
நான் சொன்னேன், அந்த லைட்டை பிடிச்சு போக சொல்லி.
பார், நீ கதைக்காத முதல். வந்ததுக்கு வந்ததுல சாப்பிட்டு கொண்டு தான் இரு. சாப்பிட்டு வண்டி ஏறப்ப இந்த போட் ஒரு பக்கம் சரியிற மாதிரி இருக்கிற. போய் அணியத்துல இருந்தா அணியத்துல இருக்கிறாய்.
ஒரு இன்ஜின் இங்க திருப்பப்பா, இங்க திருப்பு. அங்க அஞ்சு வருது, ஓவரா திருப்பி போட்டேன். கொஞ்சம் திருப்ப சொல்ல, இந்த திருப்பு திருப்ப, மெல்ல திருப்பப்பா.
இதுக்கு என்ன புல்லு அடிக்குது, செப்பல் அது.
அங்க அதுல முட்டும் போல கிடக்கு.
அவனை சொல்லு, வந்து வீசட்டும்.
யாருக்கு?
அவனை சொல்ல.
அவன்
துறைக்கு. வீசினா கரைக்காச்சு பிடிப்பான்டா. போற பக்கம் சரியே.
மற்றது நாலண்டைக்கு ஏதோ ஆர்ப்பாட்டமா?
எது, நான் அந்த மீனா பிரச்சனை? அடே, அவங்க பாவம்டா, அவங்கள வச்சு இந்த அரசியலுக்காண்டி விளையாடி கொண்டிருக்காங்க ரெண்டு பகுதியும்.
ரெண்டாலும் நாங்க போகணும்.
அதுக்கு நடுவுக்கு மாட்டுப்படுறத என்ன முன்ன மாதிரி மீனவர்கள், உன்ன சேர்க்கல, அது என்ன மாதிரி மீனவர்கள் 15-20 வருஷம் கஷ்டப்பட்டு கொண்டு கடத்தொழில நாங்க படுற பாடு. சீ, உண்டே மாதிரி ஒரு நாளும் நான் நஷ்டப்பட இல்லையடா. ஒரு மீன் கூட இல்லாம போறேன்டா அன்றைக்கு. சீ.
எல்லாம் உங்கால இந்த ரோலர் இதுகள் கொண்டு வந்து எல்லாம் பிடிச்சு கொண்டு போறாங்களேப்பா, முழுக்க முழுக்க மீன்கள். ஒரு மீனும் இல்ல ஆகல இஞ்சால.
சீ.
மெதுவா, மெதுவா, அங்க, அங்க, அந்த பக்கம், அந்த பக்கம், அந்த பக்கம்.
அது அவன் அங்கால இதெல்லாம் கிடக்கு, பேர் கிடக்குடா.
ஓ.
எனக்கு பழக்காத பேர் கிடக்குது.
சரி, சரி.
விளங்குதாரு?
ஒவ்வொரு நாளும் இந்த வெறும் பெட்டியை கொண்டு வர்றது, திருப்பி வெறும் பெட்டியை கொண்டு வர்றது. இதுதான் வேலை.
ஒவ்வொரு நாளும் இல்ல, நீ எப்ப நீ வராத.
நான் நாளை வேலைக்கு வர மாட்டேன். நான் அவன் போட்ல ஏறி
நான் தனியா வந்தாலும் போ, நீ போ அவனோட. அவனை போ சாவடி.
இது தனியா போய் அங்க கிழிப்பாரு.
வேலை பழகடா.
ஒரு பெட்டி தூக்கி மீனோட இது ரக்க தெரியாது.
நான் எல்லாம் ஆறாம் ஆண்டுல இன்ஜின் பிடிச்சு போட்டோட வலிக்கிட்டான்.
அதான் இந்த பக்கம் சொத்திக்கு போகும்.
அது எங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
இது வந்து வடமராட்சி கடல் எங்க பேர் இருக்கும், அங்க இது இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
தெரிஞ்சு கிழிச்சு விட்டாரு காடு. வேற மாடு கொண்டு வந்து குளிப்பாட்டுறாங்க.
அது அவங்க வேலையை செய்யறாங்க. ஒரு சவாரியை இது பண்ணணும்னா அவங்க அதுக்கு பயிற்சியை கொடுக்குறாங்க. இங்க நானும் ஒரு மாட்டுக்கு பழகி கொண்டு இருக்கிறேன். எத்தனை ஒன்றும் தெரியாது.
நீ எப்ப
கடையார பொடியாண்டா வேற எங்க போய் நிக்கிறான்.
நீ எங்க மாடு வாங்கி? நீ எப்ப வாங்கினி மாடு?
நான் வாங்க இல்ல, நான் உனக்கு சொல்றேன். நீங்க உன்னதான் சொல்லி போறேன். வந்து வாச்சு கிடக்கு. செக்.
இடம் வந்துடுது, நீ கத்தா.
ஆர்ப்பாட்டத்துக்கு வலிக்கிட்டு வா.
நாலாண்டை இப்ப போ.
அது ஒரு பிரயோசனம் இல்ல, அது வேற பிரச்சனை.
இது எத்தனை வருஷமா செய்து கொண்டு?
வருஷமா சனம் தானே, சனத்தை என்ன முட்டாளாக்குறீங்க?
ஒரு ஈவிரக்கம் இல்லாத.
ஈவிரக்கம் இல்ல, எல்லா பக்கத்தும் அவங்கள அடிச்சு மக்களுக்கு தானே அடிக்கிறீர்கள். மீனவரையும் அடிச்சு, மற்ற தொழில் செய்யறவன அடிச்சு, அங்க போனா விடிய மீனை கொண்டு போனா அவன் எங்கிட்ட மலிவா வாங்கி கொண்டு எங்க கண்ணுக்கு முன்னாலே கூட வச்சு விற்கிறான் 500 600 ரூபாய்.
இப்ப எவ்வளவு? 1000 போகுது ஒரு
1000, அவன் 1500 ரூபாய்க்கு விற்பான் பக்கத்துலயே. அவங்க ஒரு பக்கம் எல்லாரும் எங்கிட்ட வரகி கொண்டு இருக்கிறான் கள்ள பயிர்.
நான் சொன்னால் 25,000 ரூபாய்க்கு மேல போய் வந்தா தான், உழைச்சா தான் எல்லாம் பிரிச்செடுக்க காணும் எங்களுக்கு.
அது எனக்கு தெரியுது, எனக்கு நீ பழக்காத.
என்ன பழக்காத?
முதலாளிக்கு பழகி கொண்டிருக்காத நீ.
கண்டறியாத முதலாளி, ஊர் உலகத்துல இல்லாத முதலாளி வந்து வாச்சிருக்கு இங்க எனக்கு. ச்சே. ஒழுங்கா போட்டே ஓட தெரியாது.
பாரு, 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 பாரு.
நீ ஏனப்பா எஸ் அடிக்கிற? நேரா பாப்பா.
அட, அதுக்கு பாருடா.
என்ன?
நீ போட்டு உடஞ்சா தருவியா நீ?
பார் பாருன்றா எல்லா இடமும் பார்த்தா ஒன்றும் இல்லை. நேரா விடு இந்த பக்கம். திருப்ப ஐயா, திருப்பு. அங்க விடு, அங்க விடு, அங்க விடு.
சரிடா, இறங்கண்டா. கரைக்கு வந்து ரெண்டு முழிச்சு கொண்டு நிக்கிற.
என்ன இந்த தண்ணி இறங்கி தள்ளுறது எனக்கு வேற. ஒவ்வொரு நாளும் தள்ளுற வேலை தான் எனக்கு.
ஆனா இன்றைக்கு உனக்கு சம்பளம் இல்ல.
எனக்கு தெரியும் அந்த கதை.
என்ன, அட, 14,000 ரூபாய்க்கு மேல இன்றைக்கு செலவு.
சம்பளம் தந்துடும். இல்லையா, கால் முட்டுது இல்ல கீழே.
கடத்தொழில் இப்படிதான், கூட போற நேரம் பிரிச்சு தருவேன். இது மற்ற தொழில்கள் மாதிரி இல்ல.
அந்த கதை இல்ல.
இன்னொன்னு கிரந்தம் போட்டு
வருஷம் பிறக்க போது சம்பளம் தந்துடும் சொல்லி போட்டு.
அதே பிச்சுமணி வேண்டாம் எனக்கு சொல்லி.
போட்டு இறங்கி தள்ளுறது நான், திருப்புறது நான், ஃப்ரெண்ட் எல்லாம் நான் தான்.
சீ. நான் முதல் இருந்த பொடியன் எவ்வளவு அற்புதமான பொடியனப்பா. ஒரு வேலை இன்ஜின்ல இருந்து முழுதும் தூக்கி கொண்டு வந்து எல்லா வேலையும் செய்வான். அவன் முகத்துக்கு அப்ப போன ஒவ்வொரு தூண்டிலும் சரி, சூடையும் சரி, எல்லாம் அப்படி படும் கூட கணக்கு. உன்னோட வலிக்கிட்டான் தொழில். இந்த வருஷம் ஆரம்பத்துல இருந்தே போச்சுடா. சீ. கடைசியில நானும் தான் போய் வேற தொழில் பார்க்கணும் போல. ஒரு பக்கம் அவங்க என்னண்டா வந்து வலையை வெட்டுறாங்க, போட்டை உடைக்கிறாங்க, அதை ஒரு தரம் பாக்குறாங்க இல்ல. அரசியலுக்காண்டி அது ஒரு பக்கம் போய்க்கொண்டு இருக்கு.
அந்த அன்னைக்கு முடிச்சு போட்டு போறாரு. போறேன்.
அவர் வீசி இருக்கிறார் போல.
சரி, சம்பளத்தை எடு, சம்பளத்தை எடு.
அது பிச்சுமணி, இங்க அட, நாளை சேர்த்து தரலாம், விளையாடாத.
சம்பளத்தை எடு. போட்டை சரியா, சைடு, சைடுல போட்டை சைட்ல விடு.
பிச்சுமணி, விளையாடாத சொல்லிட்டேன்.
சம்பளத்தை எடு.
அடே, சம்பளம் இல்லடா.
விடிய காத்தால வந்து 4:30க்கு எழுப்பி கொண்டு வர தெரியும். எழுப்பி வந்து இந்த மோட்டை தள்ள தள்ள
அந்த கடையடியில போய் இடியப்பத்தை என்ன சொல்லி வாங்கி சாப்பிடு.
சும்மா போ. இந்த நாலு இடியப்பத்துக்கு அங்க இருந்து விடியல இருந்து வர.
சாப்பாடு நமக்கு இப்ப ரெண்டு நேரம் சாப்பிட்டா இனி ஒருக்கா சாப்பிட்டு போ.
வீட்டா போனா 5000 ரூபா தாளை தவிர வேற அவள் வாங்குறாள் இல்ல மனுஷிக்காரு. அப்பவும் சொன்னவள் அந்த அவன் போட்டோட போ சொல்லி. மினக்கட்டு நீ வந்து 4:30க்கு இப்படி எழுப்பினபடியா தான் உன்னோட வந்தது.
என்ன மனுஷன்டா, இப்ப ஒரு மனசாட்சி எல்லாம் கதைக்கிறாரு. உன்னோட தான் நானும் தொழிலுக்கு வந்தேன். நானா
கறிக்கண்டாலும் மீன் தருவாங்க, அதுவும் இல்லை, ஒன்றும் படையில்லை.
ஆனா மீன் இருந்தா தருவேன் உனக்கு. இந்த மீன் படுற நேரம் தாரணா தானே.
பொறுவாரன் வெறும் கூடையா
தூண்டில பிடிக்க சொன்னா அங்க வாய் வாக்குறேன்.
வெறும் கூடையா விடிய எழும்பி வெறும் கூடையா கொண்டு போய் திருப்பி அதே வெறும் கூடையா கொண்டு வரதுக்கு உனக்கு என்னத்துக்கு போட், என்னத்துக்கு இன்ஜின், உனக்கு என்னத்துக்கு தொழில்?
அடே அது கடல், கடலுக்கு நான் பூந்து பாக்குறேன் மீன் எதுக்குனால போகுது.
நீ போய் வேற தொழில் பார் போ. இனிமேல் நான் ஒன்றும் இல்லை.
கடத்தொழில இப்படித்தான் அப்பு.
ஆ
ஒரு நாள் அள்ளி தரும், ஒரு நாள் மீன் படாது, ஒரு நாள் மற்றவன் வந்து வலைய வெட்டி கொண்டு போவான், ஒரு நாள் போட்டை கொளுத்துவாங்க, ஒரு நாள் அவங்களே வந்து எல்லாத்தையும் செய்வாங்க. அப்படி நடக்கும். இது வந்து தர இல்லை, எல்லாத்தையும் காப்பாது. இது வந்து நாங்கள் பக்குவமா எங்க போகணும் எங்க விடணும். உனக்கு இடமே பிடிக்க தெரியல. கேட்டா ஜிபிஎஸ் வாங்கி தான். ஜிபிஎஸ் 1.5 லட்சத்துக்கிட்ட போகுது.
சி ஆ அதான் அந்த லைட் ஹவுஸ் இருக்குல்ல, அங்க மேல லைட் எரியும், அதை பார்த்து பிடிச்சி போக வேண்டிய.
என்ன செய்? போடா போடா போடா, அதை பறி எடுத்து கொண்டு போடா போடா, நிக்கா பறி எடுத்து கொண்டு வீட்டை வச்சு அதையாச்சு வச்சுட்டு போய் இடியப்பத்தை வாங்கி சாப்பிடு.
அப்புறம் என்ன? ஆ சரி, பறிய கொண்டே வீட்டை வைக்கிறேன்னு. எனக்கு நான் நாளையிலேருந்து வர மாட்டேன். எனக்கு நீ சம்பளம் ஒழுங்கா வந்தால் தான் தருவேன்.
பின்னேரம் பா இருக்கா தூண்டில. அடே பின்னேரம் பாடா, தூண்டிலேயாச்சும் பழகடா வந்து கட்டி.
ம் இதெல்லாம் கழுவி வைக்கிறதும் துடைச்சி வைக்கிறதும் தான் எனக்கு வேணும்.
சி, ஒரு தொழிலுக்கு வந்தா வேலை பழகணும். நாங்கெல்லாம் சின்னலேருந்து அப்பாக்களை நேர பார்த்து வளர்ந்தாக்கலாம். ஒரு தடவை எங்களுக்கு இதை பிடிக்காத பிடிக்கான்னு சொல்லி தரையில. கண்ணால பார்த்தா கை வேலை செய்யணும். இன்ஜினியர்டா அவன் வந்து மாத கணக்குல வாரான். வந்து முதல்ல அந்த போட்ல போனா அங்க வேலை செய்யணும்னு அவன் கலைச்சு விட்டான். கராச்சிக்கு போனா கராச்சிக்காரன் கலைச்சு விடுறான். ஒரு வேலையை ஒழுங்க ஒரு இடத்த போனா அந்த வேலையை உங்களால என்ன செய்யணும் செய்து காட்டணும். இதை பாக்குறான் முடிச்சு. போடா போடா, இடியப்பத்தை வாங்கி சாப்பிட்டு கொண்டு போ. நாளைக்கு சம்பளம் தரலாம், நாளைக்கு படும். நாளைக்கு உங்கள் பக்கம் போவோம், வேற பக்கம் கிழக்கு பக்கம் போ.
அம்மா ஐயோ, இப்போதான் வந்து கொஞ்ச நாள் ஆச்சு. அதுக்கிடையில என்ன இவ்வளோ கரைச்சலாக கிடக்கு. இத்தனை வருஷமா, 20 வருஷம் 30 வருஷம் 40 வருஷமா கடல் தொழில் செய்கிறவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்களே. ஒரு நாளைக்கு 4:30க்கு எழும்பி போய் வரவே இவ்வளோ முடியுது. பார்த்தா 3 நாளாக சத்தி நடுக்கடலுக்கு கொண்டு போனால் தலையை சுற்றி சத்தி வருது. இந்த தொழிலும் சரி வராது. அவன்ட போட்டில் கொண்டு போனால் அவன் திட்டு திட்டுன்னு திட்டுறான், இவன்ட போட்டில் போனால் என்ன ராசி இல்லைன்றான். என்ன செய்யறது? வேறு தொழில்களுக்கு தான் போகணும் போல. நான் தான் கொஞ்சம் தொழில் பழக வேணும். இது சரியில்லை. மனுஷர் மூட்டை இழுக்க பழகணும், ஒழுங்கா கடல்களுக்கு எந்த பக்கம் போகிறோன்னா இன்ஜினையும் பழகணும். எல்லாத்துக்கும் முதல் நீந்த பழகணும். அது இல்லை கோதாரி கையங்காலம் அடிக்க கீழே தான் போகுது, மேலே வருது. இனி நீந்த பழகி தான் இந்த தொழிலுக்கு போகணும். அப்பா இவங்க சில பேர் தடை செய்யப்பட்ட இந்த இதுகளை எல்லாம் தொழில்களையும் செய்து கடல்களையும் நாசமாக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு விடிவில்லை. எந்த நாள் பார்த்தாலும் இதெல்லாம் என்ன அலைகள் உள்ளுக்கு எல்லாம் மொக்க அலைகளாக கிடக்கு. போட்டு அந்த ஆட்டம் ஆடுது. நல்ல ஆளமுண்டே பிரண்டிருப்பேன். அப்பா கடைசியாக கையில் ஒன்றும் மிச்சம் இல்லை. ஒரு நாளும் தொழிலுக்கு போய் கையில் காசு இல்லாமல் வீட்டை வாரண்டா இவ்வளோ கரைச்சல். என்னென்ன குடும்பங்களை நடத்துறது பாவம்ப்பா இந்த கடல் தொழில் செய்கிறாக்கள் எல்லாம். அவங்களுக்கு ஒரு தீர்வண்டாலும் அவங்க பெற்றுக் கொடுக்குறாங்களோ, அதுவும் இல்லை. நாளண்டைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு வெளிக்கிட்டு போகத்தான் சரி. இங்கே அவள் நிற்கிறாள், மனுஷன் நிற்கிறாள், வாசலில் பார்த்து நிற்கிறாள். ஓ வாரணப்பா நில்லு வந்துட்டேன் தான்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.